Hi hello friends, welcome back to our channel Internet Ulagam. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்கீம்ஸ் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்லேயே ரொம்ப பெட்டரான ஸ்கீம் அப்படின்னு சொல்லும்போது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் மாதிரியே இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கக்கூடிய செல்வ மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது பெற்றோர்கள் அவங்களுக்கு பிறக்கிற ஆண் குழந்தைகளுக்காக சின்ன வயசுலேயே சேமிப்பு தொடங்குறதுக்கான ஒரு திட்டம் தான். இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க உங்களுடைய நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போய் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதை பற்றி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கும் பொன்மகன் திட்டத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான். முன்னெல்லாம் நம்ம செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு பார்த்துருப்போம். ஆனால் செல்வ மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பெண் குழந்தைகளுக்கு இருப்பது போலவே ஆண் குழந்தைகளுக்கும் அந்த செல்வ மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அவங்க அவங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கான எதிர்கால தேவைக்காக அவங்க சேர்த்து வைக்கிற ஒரு விஷயந்தான் அந்த ஒரு செல்வ மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ பொன்மகன் திட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் என்பது செப்டம்பர் இரநூ இரண்டாயிரத்தி பதினஞ்சு தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்டமாகும். இத்திட்டம் ஆண் குழந்தைகளுக்காக மட்டுமே செயல்படுத்தப்பட்ட திட்டமாகும். இதில் தமிழ்நாட்டின் வசிப்போர் மட்டுமே சேர முடியும். தமிழ்நாடு பீப்புள் மட்டும்தான் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ண முடியும். ஸோ நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் வந்து இதை பற்றி டீட்டெயிலை வந்து நீங்கள் கேட்டுக்க முடியும், சரிங்களா? ஸோ பொன்மகன் பொன்மகன் பொது வைப்பு திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். பத்து வயசுக்கு, அதாவது பத்து வயசுக்கு குறைந்த ம பெண் ஆண் குழந்தைகளாக வந்து இருக்கணும். ஸோ கார்டியன் அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க தான் வந்து அந்த ஏசி அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண முடியும். குறைந்தபட்ச ஆரம்ப வைப்பு தொகை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு ரூபாயிலேருந்து நம்ம வந்து வாராந்திரம் வருடாந்திரம் வைப்பு தொகை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரையும் நம்ம வந்து சேமிப்பு வைக்க முடியும். அதாவது குறைந்தபட்சம் வந்து நம்ம வந்து மந்த்லி ஸ்கீம் மாதிரி போட்டோம் அப்படின்னா வந்து ஐநூறுரூபா வரை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஐநூறுரூபா வரை வந்து வைப்பு தொகை மாதம் அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். வருடாந்திர வைப்பு தொகை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரையும் நம்ம வந்து வச்சுக்க முடியும். ஸோ பொன்மகன் சேமிப்பு திட்டத்தின் தற்போதைய வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஆறு சதவீதம் வந்து இருக்குது. திட்டத்தின் முதிர்வு காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகள். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் பதினஞ்சு ஆண்டுகள் என்றாலும் அடுத்த ஐந்து ஆண்டுகளை தொகுப்புகளாக அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ சம்பாத்திய வட்டி உட்பட முழு தொகையும் மேஜர் ஆனவுடன் ஆண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும், சரிங்களா? ஸோ இதை வந்து டீட்டெயிலாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் தங்கள் மகனின் எதிர்காலத்திற்கு சேமிப்பு விரும்பும் பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல வழி. அதிக வட்டி விகிதம் மற்றும் நீண்ட முதிர்வு காலத்திட்டத்தை மிகவும் கவர்ச்சிகரமாக முதலீடு விருப்பமாக மாற்றுகிறது. பொன்மகன் பொது வாய்ப்பு நிதி திட்ட கணக்கை எவ்வாறு திறப்பது?
ஸோ எவ்வாறு அந்த வந்து அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறது அப்படின்ற விஷயம். ஸோ தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு தபால் நிலையத்தில் அணுகவும். ஸோ அதாவது உங்கள் நியர்பை போஸ்ட் ஆஃபீஸை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பி குழந்தைகள் பிறப்புச் சான்றிதழ் மற்றும் பெற்றோர் பெற்றோர் பாதுகாவலரின் அடையாள சான்று போன்ற தேவையான ஆவணங்களை விண்ணப்ப படிவத்தில் சமச் சமர்ப்பித்த சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஆரம்ப வைப்பு தொகையாக வந்து பார்த்தீங்கன்னா five hundred rupee. So five hundred basic இருந்தால் போதும், நீங்கள் வந்து உங்களுடைய கணக்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்புறம் மந்த்லி மந்த்லி ஒன் ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரை நீங்கள் வந்து வைப்பு தொகை, அதாவது சேமிப்பு வந்து சேவிங்ஸ் பண்ணிக்க முடியும். கணக்கு திறக்கப்பட்டு குழந்தைகள் பாஸ்புக் வழங்கப்படும். அவங்களுக்கான ஒரு பாஸ்புக் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்கீம் தான். எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொன்மகன் பொது வைப்பு திட்டம் அப்படின்போது ஒரு எளிய மற்றும் எளிதாக திறக்கக்கூடிய சேமிப்பு திட்டமாகும். தங்களின் மகன் எதிர்காலத்துக்கான சே சேமிக்க விரும்பும் பெற்றோருக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இத்திட்டத்தின் மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் அப்படின்னு நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு சதவீதம். அதன் அடிப்படையில் வந்து பதினஞ்சு ஆண்டுகள் இத்திட்டத்தின் one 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 lakh eighty thousand ரூபாய் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. முதலீடு செய்தால் three lakh forty seven thousand four hundred and forty one ரூபா ஃபார்ட்டி ஒன் ருபி வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வட்டியாக மட்டுமே கிடைக்கும். மொத்தத்தில் முதிர்வு தொகையோடு சேர்த்து உங்களுக்கு அந்த வட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த முதிர்வு தொகையோடு சேர்த்து five lakh twenty seven thousand four hundred and four forty six rupee வந்து உங்களுக்கு உங்களுக்கு டோட்டலாக வந்து கிடச்சிருக்கும், சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ப்ராப்பராக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் இன்னும் வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய செல்வ மகன், அதாவது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய ம ஆண் குழந்தைக்கான ஒரு சேமிப்பு கணக்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக இந்த இன்ஃபர்மேஷனை நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா தம்ஸ் அப் போட்டு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். Thank you.